பொன்னியின் செல்வன் அப்படின்ற நாவல் எல்லாருக்கும் தெரியும், அது தெரியாத யாரும் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. பொன்னியின் செல்வன் நாவல்ல கல்கி மிகப்பெரிய ஜாம்பவான், புனைகதை உலகத்துல மிகப்பெரிய ஜாம்பவான். ஆனால் கல்கி அதுல என்ன செய்றார், ஆதித்த கரிகாலனை கொல்வதற்கான சூழ்ச்சி நடக்குது, அது கடம்பூர் மாளிகையில நடக்குது. அந்த கடம்பூர் மாளிகையை ஆட்சி செய்கிறவர்கள் சம்புவராயர்கள். அங்கதான் ஆதித்த கரிகாலனை கொல்வதற்கான சூழ்ச்சி நடந்தது அப்படின்னு ஒரு தவறான செய்தியை பொன்னியின் செல்வன்ல பதிவு செய்கிறார். சம்புவராயர்களுக்கு படவேடை தவிர வேற எங்கேயும் கடம்பூர்னு சொல்ற இடத்துல மாளிகையும் இல்லை, அரசும் இல்லை, அரண்மனையும் இல்லை, அதுக்கு எந்த சான்றும் இல்லை. சம்புவராயர்களுடைய தலைநகரம் அரண்மனை இருந்தது padaiveedu, அடுத்ததா காஞ்சிபுரம், அடுத்ததா விரிஞ்சிபுரம், அடுத்ததா அழிப்படை தாங்கின்னு ஒரு ஊர். இதை தாண்டி இன்ன வரை பெரிதாக அப்படி இல்லவே இல்லை. இன்னொன்னு, சம்புவராயர்கள் சோழர்களுக்கு மிக முக்கியமான நம்பிக்கைக்குரிய குறுநில மன்னர்கள், படை தளபதிகள். அவங்க போய் சோழர்களை வீழ்த்தறதுக்கு சூழ்ச்சி செஞ்சாங்க, அதுல இவங்க இருந்தாங்கன்னு ஒரு அபத்தமான ஒரு கதையை பொன்னியின் செல்வன்ல பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படி நாம யாரெல்லாம் பெரிய வரலாற்று ஜாம்பவான்கள்னு நினைக்கிறோமோ அவர்களே சில நேரங்களில் தவறு செய்யறாங்க.